அனைவருக்கும் வணக்கம். இல்லம் தேடி கல்வி செயலியில் நம்ம வருகை பதிவு மேற்கொள்ளும் போது இன்னமும் ஒரு சிலருக்கு வருகை பதிவு சேவ் ஆக மாட்டேங்குது, எரர் அப்படின்னுட்டு. அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்முடைய ஃபோனில் உள்ள செட்டிங்ஸ் அப்படிங்கிறத டச் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம். அதில் சாஃப்ட்வேர் அப்டேட் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து டச் பண்ணி ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதை அப்டேட் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா அதை வந்து அப்டேட் பண்ணணும். எனக்கு வந்து நான் இதில் ஃபுல்லாகவே அப்டேட் பண்ணி வச்சுட்டேன், அதனால் இதில் எதுவுமே காமிக்கலை. இதில் பாருங்கள், இதில் அந்த சாஃப்ட்வேர் ஆட்டோ டவுன்லோட்னு இருக்குது பாருங்கள். நம்ம இதை கிளிக் பண்ணி மொபைல் டேட்டா மூலமாக இந்த அப்டேட் ஆட்டோ டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம கொடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா டேட்டா அப்டேட் வந்த உடனே அதுவாகவே டவுன்லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் டவுன்லோட் ஆகி முடிஞ்ச உடனே நீங்கள் பார்த்து கொஞ்ச நேரம் கழித்து ஃபோனை ரீஸ்டார்ட் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அந்த அப்டேட் எல்லாமே சேவ் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம அட்டண்டன்ஸ் போட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சேவ் ஆகும்.